சைத்தானுடைய பயானை திருக்குர்ஆனிலே கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பதினாலாவது அத்தியாயத்தின் இருபத்தி இரண்டாவது வசனம். அந்த சைத்தான் மக்களை பார்த்து செய்கிற பயான். வகால சைத்தானு லம்மா குலியல் அம்ர், அல்லாஹ்வினுடைய தீர்ப்பு தெளிவாக சொல்லப்பட்ட பிறகு சைத்தான் பேசுவான். இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக் வஅதுத்துக்கும் ஃபஅக்லஃப்துக்கும். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வாக்கு தந்தான், நானும் உங்களுக்கு ஒரு வாக்கு தந்தேன். அல்லாஹ் கொடுத்த வாக்கில் அல்லாஹ் உண்மையானான், நான் என்னுடைய வாக்கில் உங்களுக்கு மாறு செய்து விட்டேன். சைத்தானுடைய பயான். மக்கள் எரியிற அடுப்பில் எண்ணெயை ஊற்றுவதை போல வெந்து நிற்கிற மக்கள் மத்தியில இவனுடைய ஒரு பயான், சிறப்பான பயான், சிறப்பு சொற்பொழிவு. அல்லாஹ்வும் வாக்கு கொடுத்தான், நானும் வாக்கு கொடுத்தேன். அல்லாஹ் தன்னுடைய வாக்கில் உண்மையாளன் என்று இப்பொழுது நிரூபித்து விட்டான், நான் என்னுடைய வாக்கில் உங்களுக்கு மாறு செய்து விட்டேன் என்று சொல்லுகிறான். மேலும் சொல்லுகிறான், ஒமா கான லிய அலைக்கும் மின- மின் சுல்தானின் இல்ல அன் தஅவுத்துக்கும் ஃபஸ்தஜபுத்தும் லீ. நானும் உங்களை அழைத்தேன், அல்லாஹ் உங்களை அழைத்தான். என்னை அழைத்து என்னை அழைத்து என்னை நீங்கள் பின்பற்றினீர்களே, உங்களுக்கு நான் மாறு செய்து விட்டேன். என்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதை தவிர இந்த நாளில் என்னை யாரும் திட்டவெல்லாம் கூடாது. யார்? சைத்தான் சொல்கிறான், யாரும் என்னை திட்டாதீர்கள். மேலும் சொல்லுகிறான், ஃபலா தலூமூனி வலூமு அன்ஃபுசக்கும், என்னை யாரும் ஏசாதீர்கள், உங்களை நீங்களே ஏசிக்கொள்ளுங்கள், உங்களை நீங்களே ஏசிக்கொள்ளுங்கள், என்னை யாரும் ஏசாதீர்கள். இன்னி கஃபர்து பிமா அஸ்ரக்துமூனி மின் கபல், மேலும் நீங்கள் இணை வைத்தீர்களே, அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அதற்கும் எனக்கும் எந்த அணுவளவும் சம்பந்தம் கிடையாது என்று சைத்தான் ஒரு பயானையும் மறுமை நாளிலே செய்வான் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான். நண்பர்களே, ஆகவே இந்த உலகத்தில் தெளிவாக ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாருமே இல்லை என்கிற ஏகத்துவத்தின் அடிப்படையில் வாழ்ந்து மரணித்த மக்களுக்கு மட்டும்தான் அந்த நாளில் விமோச்சனம், அந்த நாளில் விமோச்சனம். அல்லாஹ் நம்மை படைத்து எல்லா வசதி வாய்ப்புகளையும் நமக்கு தந்து நிறைய எதிர்பார்ப்புகளோடு அல்லாஹு தாலா இருந்து அவனுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் புறக்கணித்து விட்டு இந்த உலகத்தில் அவனுடைய அருள்கொடைகளை எல்லாம் அனுபவித்து அவனுக்கு நேர்மாறாக நடந்தால் அல்லாஹ் விடுவானா? அல்லாஹ் விடுவானா? அப்ப அல்லாஹு தாலா யாரை வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ, யாரை நம்பி பிரார்த்தனை செய்தீர்களோ, யாரெல்லாம் உங்களை காப்பாற்றுவார்கள் என்று எண்ணினீர்களோ, எல்லோரையும் கொண்டு வந்து நிப்பாட்டி இப்படிப்பட்ட விசாரணை மன்றத்தில் விசாரித்து உங்களை இழிவடையச் செய்வான், வேதனைக்கு உள்ளாக்குவான் என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகிறான். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா இணை வைப்பலிலே இருந்து நம்மையும் நம்முடைய மக்களையும் நம்முடைய நண்பர்களையும் நம்முடைய சமூகத்தையும் அல்லாஹு தாலா காப்பாற்ற வேண்டும்.